இந்த சிறு கதை நம்பிக்கையின் வெற்றியாகும். ஒரு பசுமையான குளம் அருகே நீரில் வாழும் ஒரு தவளையும் தரையில் தன் வசிப்பிடத்தில் வாழும் ஒரு எலியும் இருந்தனர். இவர்கள் ஒரு நாள் சந்தித்தனர். தவளை எலியிடம் தன் குளம் பற்றியும் தண்ணீரில் விளையாடும் மகிழ்ச்சியையும் பற்றி சொன்னது. எலிக்கு தண்ணீரில் வாழும் உணர்வு புதிதாக இருந்தது. அதனால் அது சிறிது பயந்தது. தவளை கூறியது, நீ என்னை நம்பு. நான் உனக்கு தண்ணீரில் விளையாடுவது எப்படி என்று கற்றுக் கொடுப்பேன். பயப்பட வேண்டாம். எலி முதலில் தயங்கினாலும் தனது நண்பனின் உற்சாக வார்த்தைகளால் தைரியத்தை பெற்றது. தவளை எலியை தன் மேல் ஏற்றிக்கொண்டு மெதுவாக தண்ணீரில் இறங்கியது. முதலில் நீ தண்ணீரின் வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் உணர வேண்டும். அசைந்து பார்க்க என்று தவளை கூறியது. எலி தண்ணீரில் அசைந்ததுமே அதன் பயம் குறையத் தொடங்கியது. தவளை அதற்கு, மெதுவாக தண்ணீரில் இறங்கு. தண்ணீரில் நீ மிதப்பதை உணரவும். ஏதாவது பிரச்சனை என்றால் நான் உன்னை காப்பாற்ற உன்னுடனே இருக்கிறேன் என்று உற்சாகமாக கூறியது. அதன் நம்பிக்கையில் எலியும் தண்ணீரில் எப்படி செல்ல வேண்டும் என்று மெதுவாக கற்றுக்கொண்டது. சில நாட்களில் எலி தண்ணீரில் தனது பயத்தை முற்றிலும் வென்றது. அது நீந்துவதையும் தண்ணீரில் விளையாடுவதையும் கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியடைந்தது. அது தன்னால் இதைச் செய்ய முடிந்ததற்கு காரணமாக தன் நண்பனின் உதவியையும் நம்பிக்கையையும் பாராட்டியது. இந்த அனுபவத்தால் எலிக்கும் தவளைக்கும் ஒரு நெருங்கிய நட்பு உருவானது. நம்பிக்கைதான் பயங்களை வெல்லும் மிகச் சிறந்த ஆயுதம் என்ற உண்மையை அவர்கள் புரிந்து கொண்டனர். கதையின் நீரகம். இந்த கதையிலிருந்து ஒரு முக்கியமான பாடம் கிடைக்கிறது. வாழ்க்கையில் பலர் புதிய அனுபவங்களை சந்திக்க பயப்படலாம். ஆனால் நம்பிக்கையும் துணையாக இருக்கும் ஒருவரின் உதவியால் எந்தவிதமான தடைகளையும் தாண்டி வெற்றி பெற முடியும். நம்பிக்கையுடன் செயல் செய்தால் வெற்றியை அடைவது நிச்சயம்.